உங்களை புகழ்ந்து பேசுவதும் வாழ்த்து சொல்றது மட்டுமே உண்மையான மகளிர் தின கொண்டாட்டமாக நிச்சயமாக அமையாது. உங்களுக்கான அந்த பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்வதுதான் உண்மையான மகளிர் தின கொண்டாட்டம். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான், உதாரணம் தான் இங்கே நடக்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சி. ஒருமுறை தந்தை பெரியாரிடம் பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அவங்களுக்கு என்னென்ன உரிமை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பெரியார் கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்ன பதில், ஒரு ஆணுக்கு என்னெல்லாம் உரிமை இருக்கோ அந்த உரிமையெல்லாம் பெண்ணுக்கும் இருக்கணும்னு சொன்னார். அதுதான் உண்மையான பெண்ணுரிமைன்னு தந்தை பெரியார் உணர்ந்தார். இதுதான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய கொள்கை. அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் பெண்கள் முன்னேற்றத்திற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் தொடர்ந்து திட்டங்களாக செயல்படவும் கொடுத்து வருகின்றது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதன்முறையா மகளிர் சுய உதவிக் குழுக்களை தொடங்கி வைத்தவர். 30 ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை உண்டுன்னு சட்டம் போட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு காவல்துறையில முதன் முறையாக பெண் காவலர்களை நியமிச்சவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி அவருடைய சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்றைக்கு கலைஞருடைய வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்தி வருகின்றார். இந்த திராவிட மாடல் அரசு எல்லா வகையிலும் பெண்களுக்கான முன்னேற்றத்திற்காக முன்னுரிமை கொடுத்துட்டு தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவர் போட்ட முதல் கையெழுத்தே பெண்களுக்கான கையெழுத்து, அதுதான் மகளிருக்கான அந்த விடியல் பயணம் திட்டம். அடுத்ததாக அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகள் உயர்கல்வி படிக்க சேர்ந்தா அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கின்ற புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தினாங்க. இன்றைக்கு மகளிர் காலையில எழுந்ததும் காலை உணவு சமைச்சு கொடுக்க சிரமப்படக்கூடாதுன்னு பள்ளிகள்ல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை சிறப்பா செயல்படுத்திட்டு இருக்காங்க. மகளிர் சுய உதவி குழு சகோதரிகள் உங்க மூலமா தான் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்குன்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சர் போட்ட உத்தரவு தான் காரணம். உங்க மூலமா செயல்படுத்துவதால் தான் இன்றைக்கு காலை உணவு திட்டம் மிகப்பெரிய வெற்றி திட்டமா, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு திட்டமா அந்த திட்டம் இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கின்ற வகையில கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் 1,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த வரிசையில தான் இன்றைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு சுமார் 3000 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. கடந்த 4 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 1,05,000 கோடி அளவிற்கு வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு வழங்கியிருக்கின்றது.